சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கிகள் மூலம் ஓய்வூதியம் பெறுவதில் திடீர் மாற்றம் அறிவிச்சிருக்காங்க பென்ஷனர்களுக்கு. இது என்ன மாற்றம் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியம் பெறுவோர் 2025 ஜனவரி முதல் இந்தியா முழுவதும் உள்ள எந்த வங்கி அல்லது கிளையிலிருந்தும் ஓய்வூதியத்தை பெறலாம் என தொழிலாளர் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஓய்வூதிய நிதி அமைப்பான EPFO மூலம் நடத்தப்படும் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் 1995 கீழ் ஓய்வூதியம் பெறுவோர் ஜனவரி முதல் இந்தியா முழுவதும் உள்ள எந்த வங்கி அல்லது கிளையிலிருந்தும் ஓய்வூதியத்தை பெற முடியும் என்று தொழிலாளர் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா புதன்கிழமை தெரிவித்தார். EPFOவின் உச்ச முடிவெடுக்கும் அமைப்பான மத்திய அறங்காவலர் குழுவின் தலைவரான மன்சுக் மாண்டவியா 1995ஆம் ஆண்டு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்திற்கான மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டண முறைக்கான CPPS முன்மொழிவுக்கு ஒப்புதல் அளித்துள்ளார் என்று தொழிலாளர் அமைச்சக அறிக்கை தெரிவித்துள்ளது. அறிக்கையின்படி CPPS ஆனது தேசிய அளவிலான மையப்படுத்தப்பட்ட அமைப்பை நிறுவுவதன் மூலம் ஒரு பெரிய மாற்றத்தை குறிக்கிறது. இந்தியா முழுவதும் உள்ள எந்த ஒரு வங்கி அல்லது எந்த கிளையின் மூலமாகவும் ஓய்வூதியம் வழங்குவதை செயல்படுத்துகிறது. CPPS ஒப்புதல் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO நவீன மையமாக்கலில் குறிப்பிடத்தக்க மைல்களை குறிக்கிறது. ஓய்வூதியம் பெறுவோர் நாட்டில் உள்ள எந்த வங்கியிலும் எந்த கிளையிலும் எங்கு வேண்டுமானாலும் ஓய்வூதியம் பெற வழிவகுப்பதன் மூலம் ஓய்வூதியம் பெறுவோர் எதிர்கொள்ளும் நீண்டகால சவால்களை நிவர்த்தி செய்வதுடன் தடையற்ற மற்றும் திறமையான வழங்கல் பொறிமுறையை உறுதி செய்கிறது என்று அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். EPFOவை மிகவும் வலுவான, பதிலளிக்கக்கூடிய மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த அமைப்பாக மாற்றுவதற்கான எங்களது தொடர்ச்சியான முயற்சிகளில் இது ஒரு முக்கியமான படியாகும். மேலும் அதன் உறுப்பினர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் தேவைகளை சிறப்பாக வழங்க உறுதி பூண்டுள்ளது.
CPPS ஆனது EPFOவின் 78 லட்சத்திற்கும் அதிகமான EPS 95 ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேம்பட்ட தகவல் தொழில்நுட்பம் மற்றும் வங்கி தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலம் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மிகவும் திறமையான, தடையற்ற மற்றும் பயனர் நட்பு அனுபவத்தை வழங்கும். ஓய்வூதியம் பெறுபவர் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சென்றாலும் அல்லது அவரது வங்கி அல்லது கிளையை மாற்றும் போதும் கூட ஓய்வூதிய செலவினை ஆணைகளை PPO ஒரு அலுவலகத்திலிருந்து மற்றொன்றுக்கு மாற்ற வேண்டிய அவசியமின்றி இந்தியா முழுவதும் ஓய்வூதியம் வழங்கப்படுவதை மையப்படுத்தப்பட்ட அமைப்பு உறுதி செய்யும். ஓய்வுக்கு பிறகு சொந்த ஊருக்கு செல்லும் ஓய்வூதியதாரர்களுக்கு இது பெரும் நிவாரணமாக இருக்கும். இந்த வசதி EPFOவின் தற்போதைய தகவல் தொழில்நுட்ப நவீன மயமாக்கல் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஜனவரி 1, 2025 முதல் தொடங்கப்படும். புதிய முறையானது தற்போதுள்ள ஓய்வூதியம் வழங்கும் செயல்முறையிலிருந்து ஒரு முன்னுதாரண மாற்றமாகும். இதன் கீழ் EPFOவின் ஒவ்வொரு மண்டல அல்லது பிராந்திய அலுவலகமும் 3 முதல் 4 வங்கிகளுடன் மட்டுமே தனித்தனியான ஒப்பந்தங்களை பேணுகிறது என்று அமைச்சக அறிக்கை கூறியுள்ளது. இப்போது ஓய்வூதியம் பெறுபவர்கள் ஓய்வூதியம் தொடங்கும் நேரத்தில் சரிபார்ப்புக்காக வங்கி கிளைக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. மேலும் பணம் விடுவிக்கப்பட்டவுடன் உடனடியாக வரவு வைக்கப்படும் என்று அறிக்கை கூறியது. கூடுதலாக EPFOவின் புதிய முறைக்கு மாறிய பிறகு ஓய்வூதியம் வழங்குவதில் குறிப்பிடத்தக்க செலவை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கிகளில் வரவிருக்கும் புதிய நடைமுறை மற்றும் சில முக்கிய அறிவிப்புகள் பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். வங்கிகளில் செலுத்தப்படும் காசோலைகளை இனி ஒரே நாளில் பணமாக மாற்றும் புதிய நடைமுறை அக்டோபர் 4ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி ஏற்கனவே இந்த திட்டத்தை அறிவித்திருந்த நிலையில் HDFC, ICICI உள்ளிட்ட முன்னணி தனியார் வங்கிகள் தங்களது வாடிக்கையாளர்களுக்காக இதை செயல்படுத்த தொடங்கியுள்ளன. இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாடிக்கையாளர் ஒரு வங்கியில் காசோலை செலுத்தும் போது அது ஸ்கேன் செய்யப்பட்டு அந்த காசோலை வழங்கிய வங்கிக்கு அனுப்பப்படும். அந்த வங்கி மாலை வரை பதிலளிக்கவில்லை என்றால் காசோலை அங்கீகரிக்கப்பட்டதாகவே கருதப்படும். அதன் அடிப்படையில் பணம் வாடிக்கையாளர் கணக்கில் வரவு வைக்கப்படும். வங்கிகள் வாடிக்கையாளர்கள் தங்களது கணக்கில் போதிய பணம் இருப்பு வைத்திருக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளன. இது காசோலை திருப்பி செலுத்தும் போது ஏற்படும் தாமதங்களை தவிர்க்க உதவும். அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆதார் பயோமெட்ரிக் புதுப்பிப்பு பத்தி ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று சொல்லியிருக்காங்க. 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் புகைப்படம், பெயர், பிறந்த தேதி, பாலினம், முகவரி மற்றும் பிறப்பு சான்றிதழ் ஆகியவற்றை வழங்குவதன் மூலம் ஆதார் பதிவு செய்யப்படுகிறது. தற்போது உள்ள விதிகளின்படி ஒரு குழந்தை 5 வயதை அடையும் போது அவரது ஆதாரில் கைரேகைகள், கருவிழி மற்றும் புகைப்படம் கட்டாயமாக புதுப்பிக்கப்பட வேண்டும். 5 வயதுக்குட்பட்ட குழந்தையின் கைரேகைகள் மற்றும் கருவிழி ஆகியவை முதிர்ச்சி அடையாமல் இருக்கும் காரணத்தால் அவை ஆதார் பயோமெட்ரிக்கில் பதிவு செய்யப்படுவதில்லை. இதேபோல் ஒரு குழந்தை 15 வயதை எட்டியதும் மீண்டும் ஒரு முறை பயோமெட்ரிக்கை புதுப்பிக்க வேண்டும் என்றும் இது இரண்டாவது கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பிப்பு என்றும் ஆதார் தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவித்துள்ளது. முதல் மற்றும் இரண்டாவது பயோமெட்ரிக் புதுப்பிப்புகள் முறையே 5 முதல் 7 வயது மற்றும் 15 முதல் 17 வயதுக்குள் செய்யப்பட்டால் புதுப்பிப்பு கட்டணம் செலுத்த தேவையில்லை என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் பயோமெட்ரிக்கை ஆதாரில் புதுப்பிக்க அறிவுறுத்துவதாகவும் இதன் மூலம் குழந்தையை பள்ளியில் சேர்த்தல், நுழைவுத் தேர்வு உள்ளிட்டவை எளிதாக அமையும் என்றும் ஆதார் தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆதார் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்குமே நாளை முதல் முக்கியமான புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஆதார் கார்டு வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன என்பதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். இன்றைய டிஜிட்டல் காலத்தில் தொழில்நுட்பங்கள் எந்த அளவிற்கு வேகமாக வளர்ந்து வருகிறதோ, வேகமாக வளர்ந்து நன்மை தருகிறதோ, அதே அளவிற்கு தீமைகளும் ஏற்படுகிறது. சமீப காலமாக ஆன்லைன் மோசடி அதிகரித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக சில நாட்களாக பான் கார்டு, ஆதார் அட்டை போன்றவற்றை கயவர்கள் தவறான வழியில் பயன்படுத்தும் நிகழ்வு அதிகரித்து வருகிறது. அதனால் பான் மற்றும் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது அவசியமாகும். நம்முடைய பான் கார்டு திருடப்பட்டு வங்கிகளில் மொபைல் மூலமாக கடன் வாங்கப்படுகிறது. இதில் அதிர்ச்சி என்னவென்றால் பான் கார்டு உரிமையாளர்களுக்கு தாங்கள் கடன் வாங்கியதே தெரியாது. யாரோ ஒருவர் தகவல்களை திருடி பணத்தை பெற்றுக்கொண்டு மற்றவர் கடனை செலுத்தும் நிலை ஏற்பட்டு விடுகிறது. நம் இந்தியாவில் இது போன்ற பான் கார்டு மற்றும் ஆதார் அட்டை வைத்து மோசடி செய்யும் சம்பவம் நடைபெற்று வருகிறது. இந்த மோசடியிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள சில எளிய வழிமுறைகளை கடைபிடித்தாலே போதும். அதற்கான வழிகள் என்னென்ன என்பதை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். நம்மளோட பான் கார்டு மற்றும் ஆதார் அட்டை குறித்த தகவல்களை அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கொடுக்க கூடாது. மேலும் பிற உங்களின் முக்கிய ஆவணங்கள் குறித்த தகவல்களையும் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பான் கார்டு அல்லது ஆதார் அட்டை ஜெராக்ஸ் எடுக்க கடைக்கு செல்லும் போது ஜெராக்ஸ் எடுத்தவுடன் உங்களோட அசல் அட்டைகளை பத்திரமா எடுத்துட்டோமா அப்படிங்கிறதையும் நீங்க கவனிக்கணும்.
உங்களது அசல் அட்டைகளை பத்திரமாக எடுத்து வைத்து விட்டோமா என்பதை சோதிக்க வேண்டும். கடைகளில் இந்த அட்டைகளை நீங்கள் மறந்து வைத்துவிட்டு வர நேரிடும் போது அது கயவர்களின் கையில் அகப்பட்டு உங்களுக்கு தீய விளைவை ஏற்படுத்திவிடும். பேன் கார்டை மிகவும் தேவையின் போது மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பிறந்த தேதி அல்லது முழு பெயரை பொதுவில் அல்லது பாதுகாப்பற்ற இணையதளங்களில் உள்ளிடுவது பாதுகாப்பானது அல்ல. ஏனெனில் இந்த விவரங்களை பயன்படுத்தி IRS இணையதளத்தில் உங்கள் பேன் எண்ணை சரிபார்க்க முடியும். மேலும் உங்கள் சிவில் ஸ்கோரை அடிக்கடி சரிபார்த்துக் கொள்வதும் அவசியமான ஒன்றாகும். சிவில் தொடர்பான டேட்டாக்களில் ஏதேனும் தவறான பதிவு இருந்தால் உடனடியாக உங்கள் வங்கி அல்லது சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வேண்டும். ஸோ இதையெல்லாம் நீங்க கவனிச்சாலே இப்போ நடந்துட்டு இருக்க ஆன்லைன் மோசடியில இருந்து நீங்க சேஃபா இருந்துக்க முடியும்.